ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இப்போ இது என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸான ஒரு வீடியோ தான். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு பத்தாயிருச்சுங்க. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நான் கிளம்பிட்டேன், ஆலியாவும் கிளம்பிட்டாங்க. இவங்களால தாங்க லேட் ஆயிருச்சு. எப்போ வர எப்போ வரேன்னா நீ பத்து மணிக்கு வந்துடுவேன்னாங்க. மணி
ஏங்க என்னாச்சு அப்படின்னா, நான் வந்துட்டு காலையில் ஜிம்முக்கு போனேன். போயிட்டு பத்து மணிக்கு நான் வர்றது பிளானு. பட் ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ஒருத்தங்களுக்கு திடீர்னு வந்துட்டு பிளட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஹை கிரவுண்டுக்கு போயிட்டு பிளட்டு கொடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. வெயில் வேற அடிக்க ஏற்கனவே இன்னைக்குன்னு பார்த்து என் நேரத்துக்கா என்ன தெரியல, மண்டையை பொளக்குது வெயில்.
ஆ ரொம்ப வெயில். நான் இந்த வெயிலில் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் காலையம்மா மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக வெள்ளனத்துலேயே போவோம் அப்படின்னு நாங்கள் நான் சொல்லி வச்சிருந்தேன். அப்போ நான் பத்து மணிக்குள்ளே வந்துடுவேன் வந்துடுவேன் ஒம்போதரைக்கெல்லாம் போயிட்டு வந்துடுவேன் வந்துடுவேன் நாங்கள்.
நான் அப்படித்தான் பிளான் பண்ணேன்.
ஆ இறங்காலியா கொஞ்சம்?
இத்தனைக்கும் நான் ஜிம்லேருந்து ஒம்பது மணிக்கெலாம் கிளம்பிட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
ஸோ ஒம்பது மணிக்கு கிளம்பி நான் அங்கே போயிட்டேன். அங்கே போன இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆயிடுச்சு.
கர்ச்சி எடுத்துக்கோ.
ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியல. இதில் வேறு சாப்பிட்டு வேறு போட்டுட்டாங்களா, விளாண்டுட்டு வேறு போயிருக்கேன் நான். கண்டிப்பாக சாப்பிட்டு தான் அவனுக்கு, வேறு வழி கிடையாது.
நான் இவங்ககிட்ட சொன்னேன் விளாட போக வேண்டாமா, நீ நேரடியாக போ, ஸ்ட்ரெயிட்டாக போ அப்படின்னு.
ம் பிளட்டு கொடுக்க ஸ்ட்ரைட்டாக போ அப்படிங்கிற நான் அதான் சொன்னேன். இல்லை நான் வந்துட்டேன், நான் விளாண்டுட்டு நான் அப்புறம் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் போவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி நானும் இங்கேருந்து என் ஃப்ரெண்டு ஹரிஸ், நெல்லை ஹரிஸ், ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு இங்கேருந்து போயிட்டு பிளட்டு கொடுத்துட்டு இது பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே வந்துட்டோம். ஸோ இவங்க கிளம்பி ரெடியாக தான் இருந்தாங்க. என்னால் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
இப்பவுமே கிளம்பிட்டோம் தெரியுமா?
ஸோ எங்கே போகிறோம் என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் சஸ்பென்ஸ். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
சஸ்பென்ஸுங்க.
அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷம் நான் ஹேர் ஸ்டைல் மட்டும் லைட்டாக பண்ணிட்டு அவ்வளோதான் கிளம்பி போயிட வேண்டியதுதான்.
யா
அவ்வளோதாங்க கிளம்பிட்டாங்க. ஆனால் இது ஒரு சம்பவம் பண்ணிருக்கு. கையில் ஒரு விஷயம் வச்சிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடியா. நான் வந்துட்டு ஹெல்மெட் போட்டு நான் போயிடுவேனா, அவங்களுக்கு கண்ணு வந்து ஒரு மாதிரி கூசுமா, அதனால வந்துட்டு கண்ணாடியா.
ஆலியா தூங்கிடுவா. எதிர்காத்து கண்ணுல கண்ணுல போட்டு கண்ணு கலங்கும்.
சரி ஓகேங்க, கிளம்பிட்டோம். நான் எங்கே போகிறோம் அப்படின்றத போக போக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய். ஆக்சுவலாக இதுதாங்க எங்கள் ஊர் என்ட்ரன்ஸு. நம்ம சங்கரன்கோவில் திருநெல்வேலி ரெண்டு ஊரையும் கனெக்ட் பண்ணுற ரோடு. இது வந்து ராமன்பட்டி விளக்குன்னு சொல்லுவாங்க.
One hour later.
பாதாம் பால் தனியாக போட்டுருங்க,
ஆ பாதாம் பால் ஒன்று, பழ ஜூஸ் ஒன்று. ஆலியா இந்தா உட்காந்து இன்னைக்கு குடி குடி, உட்கார வேண்டாம்ப்பா, அழுக்காயிரும் ட்ரெஸ்ஸு.
கீழே போட்டுறாத.
நீ வேண்டாம் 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 வேண்டான்னு சொன்னாலும் இருப்பால. சரி இந்தா, கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத தங்கம்.
இந்த மாதுளை எவ்வளோ? இல்லை பரவாயில்ல, அதுலேயே ஒரு ஒரு கிலோ போட்டுருங்க. வாங்கிக்கோ.
அவள் பாரு, அவள் சந்தோஷத்தை. இந்த கலர் நல்லா இருக்கா?
ஏய் நீ ரொம்ப நேரம் தேடுத, நானாக இருந்தால் என்ன டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்திருப்பேன்.
சரி ரைட்டு, நீ சொல்லு, இந்த கலர் நல்லா இருக்கா?
இது சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தாண்டி இருக்கும்.
ஆமாம்மா, இந்த கலர் ஓகேவான்னு.
ஓகே தான். இது ரோஸ் எடுத்துக்கோ.
சரி ரைட்டு, ரோஸு இந்த கலர் ஒன்று.
ரோஸ் ஒன்று, ஆரஞ்சு ஒன்று. வேறு எதுவும் கலர் இருக்காக்கா?
அந்த ச அது இதில் வேற கலர் இருக்கா?
அந்த சாண்டல் ஒன்று எடுத்துக்கோ.
சரி ரைட்டு, கிரீன்லயே ஒன்று எடுத்துக்கோ.
என்னென்ன கலர் இருக்கோ எல்லா கலர்லையும் ஒன்று ஒன்று கொடுத்துருங்கக்கா.
அவ்வளோதான்.
தங்கம் வந்த உடனே இறங்கின உடனே போயிட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேப்சர் பண்ண முடியல அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம்.
அது வந்து டக்குன்னு எடுக்க முடியல, கவர் பண்ண முடியல.
ஸோ நான் வந்து பைக்கை நிப்பாட்டுறதுக்குள்ளே இவங்க இறங்கி போயாச்சு, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நானும்
ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு அக்கா பக்கம் போனோடனே ஒரு மூமெண்ட் இருக்க தானே செய்யும்.
என்னடா ஒரு ஹைட் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு யோசிக்காதீங்க. தலையை வந்துட்டு ஒரு கல் போட்டு அந்த கல்லுக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கா வந்துட்டு.
கல்லு நிக்க நானு
ஸோ இருங்க ஒரே வருஷம், நம்ம எதுக்காண்டி வந்தோமோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காமிக்கேன்.
காட்டுறோம். இங்கே ஆல்ரெடி உருண்டுட்டு தான் கிடக்குறான் தம்பி. ஒண்ணுக்கு இருந்துட்டான் குட்டி பாப்பா. எப்படி பயமா இருக்கு, ஈரமா இருக்கு, வேற துணி. இங்க பாரு பாப்பா, இந்த போனை காட்டு.
சவுண்டு காதுக்குள்ளேயும்
கொட்டாய் வருது.
தூக்கம் வருது. தூங்குற பிள்ளைய தூக்கிட்டு வந்தால் தூக்கம் தான் வரும்.
ஆமா, அழுகு வருது.
ஸோ இவங்களை பார்க்கறதுக்காண்டி தான் எவ்வளோ தூரம் வந்து வந்தோம் நம்ம வந்துட்டு.
இந்த குட்டி தேவதையை பார்க்க வந்திருக்கோம். இங்க பாருங்க. ஓய், நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கோம், நீங்க என்ன பார்க்க மாட்டேங்கல. ஓ, இங்க பாரு.
ஸோ இவங்களை பார்க்கறதுக்காண்டி தான் ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் வந்திருந்தோம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லுவோட ரெண்டாவது அக்காவோட பொண்ணு. ஸோ அவங்கள பார்க்கறதுக்காண்டி இப்போ பிறந்து எவ்வளோ நாள்மா இருக்கும்?
இப்போ கரெக்டாக ஒன் வீக் ஆகுது.
ஆ ஒரு வாரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்துட்டு எங்களால் வந்துட்டு பார்க்க முடியல. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தப்போ எனக்கு அம்மா போட்டு அம்மா கண்டு இங்கே இருந்தது அப்படின்னாங்க.
ஆஸ்பத்திரியில. ஆமா, இவங்களுக்கு அப்பதான் அம்மன் கண்டு இருந்தது. தண்ணி ஊத்தல, ஒரு தண்ணி கூட ஊத்தாம இருந்தோம்.
ஸோ அதனால தான் போய் பார்க்க வேணாம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இப்போ வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் இருக்கும்?
இப்போ ரெண்டு நாள் ஆகுது.
ஓகேங்க, வந்தாச்சு. அதான் இன்னும் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு கிளம்பணும்னா கரெக்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிட வேண்டியதுதான்.
ஸோ ஒரு வேளை இப்போ கிளம்புறேன் என்னன்னு பார்த்துட்டு நான் போக போக உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன்.
பாய்.
எவ்வளவு அழகா ப்ரேயர் பண்ணது தெரியுமா? நைட்டுக்கு நைட்டு காலை நீட்டிக்கிட்டு மே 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 அப்படிங்க.
ம்.
ஒண்ணுல ஒண்ணுல இந்த மூணு தாள் ஒண்ணு எடு ஆலியா.
கிரேசி,
ஜோமணி
ஒன்று ஒன்று ஜோ ஜோ ஜோமனா ஜோமனா ஜோமனு
ஒன்று எடுத்தாங்க,
ஏசப்பா, ஜோமணி தேடு.
ஜோமனு கேடு
அவளுக்கு வைக்க வந்துடும்.
ஆமா, நைட்டு அழகா உட்காந்து ஜெபம் பண்ணுது.
வந்துச்சு. ஆ சரி, ஒன்று ஒன்று
தங்க ஏதாவது ஒன்று அடிச்சு ஒரு சீட்டு எடுத்தாங்க.
ஒன்று ஒன்று. ஏ
ஒன்று நான் அதான் தெரியுமே, ஒன்று எடு.
ஒண்ணு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு எடு. இந்த கை இந்த கை.
இந்த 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 கிட்ட எடு, இந்த கிட்ட எடு.
ஆ, ஒண்ணு எடுக்கணும்.
ஆ அம்மா
ஆ கொடு.
ஆ கொண்டா.
அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடுல.
பெரியப்பாடு குடு. பெரியப்பாட்ட குடுனா பெரியப்பாட்ட பெரியப்பாட்ட குடுனா பெரியப்பாட்ட தான்.
சஷ்டி.
எப்படி சஸ்விகா. சஸ்விகா என்ன அர்த்தம்?
சஷ்டிகா.
இங்கிலீஷ்லேயும் இங்கிலீஷும் தமிழ் எழுதியிருக்கேன்.
சஸ்விகா.
ஆ, இங்கிலீஷ் தமிழ் அதில் எழுதியிருக்கான்.
சஸ்விகா.
எடுத்தியோ தங்கம், நீ சீட்டு எடுத்தியோம்மா? சீட்டு எடுத்தியோ?
யாருக்கு?
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேர் செலெக்ஷன் பண்ணோங்க பாப்பாவுக்கு வந்துட்டு.
ஆமா,
மொத்தம் ஒரு மூணு பேர் பிளான் பண்ணியிருந்தோம். சர்விகா, சஷ்டிகா, சஸ்விகா மூணு இருந்தது.
சஸ்டிகா. சஸ்விகா.
ஸோ நேற்று பிளான் பண்ணது வந்துட்டு சஷ்டிகா, சஷ்டிகான்னு சொல்லிட்டு சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம்.
சஸ்டிகா.
ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சோம், சரி சீட்டு போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சீட்டையும் பேரை எழுதி போட்டு போட்டாச்சு. சீட்டு எடுத்தியோம்மா? சீட்டு எடுத்தியோங்க?
ஆமா,
ஸோ அதில் வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு ச சஸ் சஸ்விகா சஸ்விகான்னு வந்துச்சு பேர் வந்துட்டு.
சஸ்விகா.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதுதான் பேர் ஃபைனலாக வச்சுட்டு இந்த ஆதார் நம்ம பேருக்கு வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டில் வாங்குவோம்ல, ஸோ அது அப்ளை பண்ணுறதுக்காண்டி இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
வாங்க, பெர்த் சர்டிஃபிகேட் வாங்க.
நான் இப்போ போயிட்டு அப்புறம் இன்னும் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஸோ அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஸோ இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி பத்தரை ஆகுதுங்க. நைட்டு பத்தரையான்னு கேட்டால் இல்லை, இது மறுநாள் காலையில் பத்தரை ஆயிடுச்சு.
காலையில பத்தரை.
ஸோ நேற்று நை ஒரு ஊடையில் ஒரு கிளிப்பை பார்த்துருப்பீங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு பாப்பாவுக்கு பேர் வச்சுருப்போம். ஸோ நாங்கள் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா ஈவினிங்கே போக வேண்டியது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி இது பண்ணனால அதனால் வந்துட்டு நைட்டு ஸ்டே பண்ண சொன்னாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு எங்க அக்காங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், நான் இருக்கேன். ஸோ அதனால தங்கியாச்சு.
நம்ம ஸ்டே பண்ணியாச்சு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க படுத்திருந்தேன். இந்த இடத்துல நான் படுத்திருந்தேன். இங்கன்னா ஜில்லுவோட மூத்த அக்காவோட வீட்டுக்காரர் அவங்க படுத்திருந்தாங்க இந்த இடத்துல.
மூத்த அக்கா வீட்டுக்காரு கீழே,
கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அக்காவோட வீட்டுக்காரர் படுத்திருந்தாங்க.
நாங்க மூணு பேரும் அங்க படுத்துக்கிட்டோம்.
இவங்க எல்லாரும் அந்த வீட்டில் படுத்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு பழைய வீடு, ஆக்சுவலாக ஜில்லுவோட பழைய வீடு.
பிள்ளைங்க எல்லாருமே.
இந்த வீட்டில் தான் ஜில்லு வளர்ந்தது எல்லாமே சின்ன வயசில். ஸோ இங்கே ஒரு பயங்கரமான சம்பவம்லாம் நடந்தது.
ஆமா.
பட் ஆனால் அதை சொல்கிறதுக்கு டைம் இல்லை. ஓகேங்க, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நான் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
பாய்.
ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம்.
அம்மா இருமா போடுங்க.
ஓய் மல்லிப்பூ கண்ணா
ஏய் சத்யா, ஆ சும்மா அதை போட்டு விடு.
சித்திரை கொடு, வேண்டாம் சொல்லி கொடு. ஆ பெரியம்மா, அதை பெரியம்மாட்ட கொடு. வேண்டாம் சொல்லி, வேண்டாம் வச்சுக்கோங்க, நீங்க வச்சுக்கோங்க சொல்லு. ஆ அக்காட்ட கொடுத்துரு.
வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. வேண்டாம் குடுத்துரு, ஆச்சு பெருமாடு குடுத்துரு. சரி மாமா போயிட்டு வரேன். ஏய் இவ சாக்ஸ் ஏப்பா பாப்பா சாக்ஸ் எடுத்துட்டியா?
அதை எடுத்து வச்சிருப்பா.
சுட்டி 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 சுட்டி. ஆ வீடியோ வீடியோ பாய் சொல்லு.
போம்மா, பெரியம்மாக்கு தான் பாய் சொல்லு.
பாய். ஆ பெரியம்மாக்கு பாய். Thank you. மாமா.
டாட்டா நீ வச்சுக்கோ, போயிட்டு வரேன் சரியா? சித்தி போயிட்டு வரோம்.
வினோத்
என்னம்மா
பாய். மைசா பாய். என்ன வேணுமா மைசாக்கு? தொட்டுலா?
மிச்சா பாய் சொல்லு. பாப்பா ஊருக்கு
பாப்பா ஊருக்கு கிளம்புங்க, பாய் சொல்லுங்க.
எந்திரி எந்திரி ஃபர்ஸ்ட்
பாய் சொல்லு.
எந்திரி
சொல்லு, பாய் சொல்லு.
பாப்பா முத்தம் முத்தம் கொடு.
பாப்பா
பாசமான பாய். டாட்டா சத்யா, டாட்டா. நல்லா சாப்பிடுடே.
நீ நல்லா சாப்பிடு.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க. தொட்டில கிளம்பிட்டு இருக்கா. சரி ரைட்டு, பாய் பாய், டாடா
டாடா.
பாய். ஆ.